Telangana மாவட்டம் ரங்காரெட்டி மாவட்டத்தில் சுவாமி வழிபாட்டில் பாட்டு பாடிக் கொண்டிருந்த போது மைக்கில் மின்சாரம் பாய்ந்து பாடகர் ஒருவர் பலியான நிலையில் மற்றொருவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசனிடம் கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், தெலங்கானாவில் இந்த ஒரு சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. எப்பொழுது இந்த சம்பவம் நிகழ்ந்தது? விவரங்களை முழுமையா சொல்லுங்க.
சார் வணக்கம் சார். சார், வீட்டில் நடைபெற்ற சாமி வழிபாட்டில் பாடிக்கொண்டிருந்த போது மைக்கில் மின்சாரம் பாய்ந்து டாக்டர் ஒருவர் பலி, மற்றவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை அனுமதி. தெலங்கானா மாநிலம் ரங்காரெட்டி மாவட்டத்தில் உள்ள மந்தியாவில் கிராமத்தில் இருக்கும் மகேந்தர் வீட்டில் பகுதியில் வசிக்கும் மக்களின் குல வழிபாட்டில் எல்லாம் வழிபாட்டு நடைபெற்றது. வழிபாடு நிகழ்ச்சியில் அருகில் உள்ள மற்றொரு கிராமத்தை சேர்ந்த சிவகுமார், கங்கை ஆகிய ஊரில் அவர் டாக்டர் கலந்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் கையில் பிடித்திருந்த பைக்கில் திடீரென்று மின்சாரம் பாய்ந்து இருந்தவர் அங்கேயே சரிந்து விழுந்தார். இதனால்
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.